ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்களுக்காக ஒரு சூப்பரான டாபிக் வச்சுருக்கேன். என்னென்னா, 3 பவர்ஃபுல் வைப்ரேஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி நம்மளால் எது வேணாலும் அட்ராக்ட் பண்ண முடியும். லைக் வந்து மணியாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், பீஸ் ஆர் சக்ஸஸ். பட் ஒரு சீக்ரெட் இருக்குது. வைப்ரேஷன் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். 3 வைப்ரேஷன் டெக்னிக் யூஸ் பண்ணுன்னா நீங்கள் எனி திங் அட்ராக்ட் பண்ண முடியும். டெக்னிக் ஒன்று என்னென்னா, யூனிவர்ஸ்க்கு உங்கள் வேர்ட்ஸ் முக்கியம் இல்லை, பட் feelings தான் முக்கியம். நீங்கள் ஒரு கார் வேணும்னு சொல்லுங்கள், ஆனால் எப்படி ட்ரைவ் பண்ணுறோம் அந்த ஃபீலிங்கை ஃபீல் பண்ணுறீங்களா? எவ்ரிடே 5 மினிட்ஸ் உங்களோட ஐஸை க்ளோஸ் பண்ணி இமேஜின் பண்ணுங்கள் and feel it as if it already happened. ஓகேவா? ஏற்கனவே நீங்கள் நடந்த மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணால் தான் அந்த வைப்ரேஷன் வந்து ஒர்க் ஆகும். அதுதான் வைப்ரேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறது. செகண்ட் வந்து என்னென்னா, அதை நீங்கள் ரைட் பண்ணி பார்க்கணும். ஆல்ரெடி நடந்த மாதிரி நீங்கள் ரைட் பண்ணணும். எப்படின்னா, I am so happy and grateful that I am living my dream life. இந்த மாதிரி நீங்கள் வந்து எழுதணும். இது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு பவர்ஃபுல் சிக்னலை அனுப்பும். Daily 5 lines gratitude plus dream life பற்றி 21 டேஸில் நீங்கள் டிஃப்ரென்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. தேர்டு வந்து என்னென்னா, சவுண்ட் மியூசிக்ஸ். மியூசிக்கில் வைப்ரேஷன் இருக்குது. அண்டு ஹை ஃப்ரீக்வன்சி சாங்ஸ் எப்படின்னா, இப்போது இது பிரெயினோட வேவ்ஸு அலைன் பண்ணும் வித் மேனிஃபெஸ்டேஷன்ஸ். நீங்கள் சேடாக இருக்கும்போது கூட ஒரு ஹாப்பியான மியூசிக்கை ப்ளே பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரீக்வன்ஸ் ஷிஃப்ட் ஆகும் இன்ஸ்டண்ட்டாகவே. யூனிவர்ஸ் கேட்குறது உங்கள் ஃப்ரீக்வன்சி தான். இதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் அட்ராக்ட் பண்ண மாட்ட திங்ஸு கூட உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும், இதை சேஸ் பண்ண முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் for more law of attraction secrets. Thank you, thank you viewers.